லெஜண்டரி ஃபிலிம் மேக்கர் சரணம் சார் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பேனர் ஏவி சென்னைக்கு ஒருத்தர் வர ஒவ்வொருத்தரும் பார்க்காத லோகமே இல்லையா அது அந்த மாதிரி ஒரு பெரிய லோகம் எவ்வளவு சின்சியரா ஒர்க் பண்ணி எவ்வளவு ஹம்பல்லாக ஒர்க் பண்ணி எவ்வளவு வெற்றி பெறங்கள் கொடுத்துருக்கிறாருங்கிறது கணக்குல எடுக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனில சரவணன் சார் நிர்வாகத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கும் வாய்ப்பு வந்ததுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் பாக்கியமாக நினைக்கிறேன் சரவணன் சார் பற்றி சொல்கிற அளவுக்கு நமக்கு அனுபவமே விட பெரிய பெரிய எம்ஜிஆர் சிவாஜி சார்லேருந்து எல்லாரும் வச்சு படம் பண்ண நிர்வாகம் அதில் சரவணன் சாருக்கு பெரிய பங்கு இருக்கு அவ்வளோ சரளமாக பேசுவார் சிம்பிளாக இருப்பார் ஆனால் படம் எடுக்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார் சொன்ன தேதியிலே ஆரம்பிப்பார் சொன்ன தேதியிலே ரிலீஸ் பண்ணுவார் அதான் இந்த ஏபிஎம் பேனர் இருந்த மிகப்பெரிய பேரும் அதை அப்படியே காப்பாற்றிட்டு வந்தார் அவரோட நேற்று அவரோட பிறந்த நாள் எண்பத்தஞ்சாவது பிறந்த நாள் இது யாரும் எதிர்பார்க்காதது அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நானும் அந்தவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணேன் እና እራት